Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பில்லாஞ்சி கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் திருக்கோவிலில் கூழ்வார்க்கும் திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கங்கையம்மன் சுவாமிக்கு பால், தேன், சந்தனம், திருநீரு, இளநீர், பன்னீர் ஆகியவை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மலர் மாலை, பல வண்ண மலர்கள் ஆகியவை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்து மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பொங்கல் வைத்தும் மாவிளக்கு ஏற்றி வைத்தும் கூழ் வார்த்தும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்காக நகராட்சி கவுன்சிலர் ஆஞ்சநேயன் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை ஆணையர் கன்னியப்பன் கலந்து கொண்டு 1000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆணையர் கன்னியப்பன், நகராட்சி கவுன்சிலர் ஆஞ்சநேயன் ஆகியோர் சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் திரளான பொதுமக்கள் மற்றும் கிராம பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.